இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீகா ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த இரவு நேரம் வசனத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தடைகளை நீக்கி போடுகிற ராஜா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தடைகளுக்கு முன்பாக கடந்து போய் அந்த தடைகளை நீக்கி அதன் வாசலுக்குள் நீங்கள் பிரவேசிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் முன்பாக கடந்து போய் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். இந்த வார்த்தைகளை நீங்கள் விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற திருமண தடைகள், வேலை வாய்ப்பின் தடைகள், இல்லை வேறு எந்த காரியத்திற்காக தடைகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறதோ, ஆண்டவரே இந்த மாதம் எனக்கு ஒரு கற்பத்தின் கனி கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு அந்த கற்பத்தின் தடைகளை கர்த்தர் மாற்றி போடுவார். மீகா ரெண்டு பதிமூணு வசனத்தை நீங்கள் அறிக்கை செய்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின்படியே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க தடைகளை நீக்கி போட்டு உங்களை அற்புதமான வாசலுக்குள், அனுகூலத்தின் வாசலுக்குள், நீங்கள் எதிர்பார்க்கிற வாசலுக்குள், ஆசீர்வாதத்தின் வாசலுக்குள், நினைத்திருக்கிற காரியத்தின் வாசலுக்குள் உங்களை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.